Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன், வழக்கம் போல தான் Press Conference. Pawan ஷெராவத்தும் தெலுங்கு டைட்டன் கோச் என்ன சொன்னாங்கன்றதை ஹிந்தியில் சொன்னாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ரைட், கோச் ஃபஸ்ட் என்ன கேட்டாங்கன்னு மட்டும் சொல்லிடுறேன். கோச், ஹார்ட் லக்கு, கடந்த மூணு மேட்சாக உங்கள் டீம் நல்லா எஃபர்ட் போடுது, ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் மேட்ச் உங்கள் கையை விட்டு போயிடுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கன்ட்டாங்க. அவர் சொன்னார், ஆமாம், நீங்கள் எங்கள் மேட்ச் ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்தே பாருங்கள், குஜராத்துக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு விளாண்டோம், ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் லீட் எடுத்துகிட்டே தான் போவோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறோம், மோமெண்டம் ஷிஃப்ட் ஆகிடுது, அந்த மோமெண்ட்லேருந்து எங்களால் ரெக்கவர் ஆக முடியல, அதுக்கேற்ற ப்ராப்பரான பிளேயர் இல்லைன்னாரு. ஃபஸ்ட் டைம் மற்ற பிளேயரை சொன்னார், இல்லை ரெக்கவர் ஆகிறதுக்கு க்ளோஸ் மேட்ச்லேருந்து இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு சுச்சுவேஷன் வந்தது, நாங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு பண்ண முடியல, நிறைய சான்சஸ் அப்படி வந்தது. அது இல்லாமல் இன்றைக்கி அம்பையர் டெசிஷன் வேறு, அம்பையர் ने गलती किया, हमारा பிளேயர் भी गलती किया, அம்பையர் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க, எங்கள் பிளேயர் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க. கியானா அப்படின்னாரு, சின்ன கேம் இது, ஃபார்ட்டி மினிட்ஸ் கேமில் உங்களுக்கு ஒரு மிஸ்டேக் கூட பண்ணக்கூடாது, அக்செப்டபிள் இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் நாங்கள் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம் அன்றைக்கி. செகண்ட் ஹாஃபில் ஜபாரி வந்து தேவையில்லாமல் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணார், அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே தான் மேட்ச் மோமெண்டம் ஷிஃப்ட் ஆச்சு. இருபது செகண்டு தான் பாக்கி இருந்தது, back to back all out வேறு ஆகிட்டோம். அப்போது நாற்பது நிமிஷம் கேமில் மிஸ்டேக் அவாய்ட். அது இல்லாமல் கம் காம்படிட்டிவ் கேம் இது கபடிங்கிறது, அண்ட் ஒரு மிஸ்டேக் பண்ணாலே மேட்ச் போயிடுது, என்ன சொல்கிறதுன்னு ஒரு கேள்வி தான் அவர் கேட்டாங்க, அதை அப்படியே விட்டுருவோம். நம்மள்ட்ட வருவோம். pawan ஷெராவத் pawan ஷெராவத்தை பாருங்க, நேற்று இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, அதில் அஞ்சு டச் பாயிண்ட் டேக்கிள் பாயிண்ட் வேறு, ஹைஃபை வேறு எடுத்திருக்காரு. எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. எனிவே pawan கிட்ட கேட்டாங்க, அப்புறம் pawan ஷெராவத் என்ன செகண்ட் ஹாஃபில் தான் நிறைய மிஸ்டேக் பண்ணீங்க போயிருக்க, அண்ட் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்ப நல்லா விளாண்டிங்களான்னு. கொஞ்சம் வருத்தமாக தான் பேசுகிறார். வருத்தம் என்ன சென்ஸ், அவர் சொன்னார், நான் சுனிலை அவுட் பண்ணேன், ரெஃப்ரி வந்து அம்பையர் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு அகேன்ஸ்டாக கொடுத்துட்டாங்க, இல்லைன்னா சுனில் அங்கே அவுட் ஆயிருக்க வேண்டியது ஆல் அவுட் ஆயிருக்கும், மூணு நாலு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடச்சிருந்துருக்கும். ஸோ அம்பையரிங் வந்து ரெஃப்ரி ஹமேஷா அம்பையருக்கு தெரப்பி ஜாத்தான்னாரு. ரெஃப்ரி பார்த்தாலும் அம்பையர் சொல்கிறது தான் கேட்குறாரு, டெக்னாலஜிக்கு தான் யூஸ் கரோ யார் அப்படின்னாரு. பொதுவாக இப்படிலாம் அவர் பேச மாட்டார். அவர் சொன்னார், அப்போ எந்த அளவுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆயிருக்கணும், டெக்னாலஜியை நல்லா ஒழுங்காக யூஸ் பண்ணி தான் தெரிஞ்சிருக்கும். நான் டச் பண்ணேன் சுனில, நான் ஏன் டச் பண்ணாமல் சொல்ல போகிறேன், அந்த இடத்துல umpiring decision was very very bad. So அங்கே தான் மேட்ச் ரொம்ப டேர்ன் ஆச்சுன்னு. ஃபேன்ஸ் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அது என்ன சம்பவம்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சரியாக பார்க்கல, டக்குன்னு மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது மேட்ச் பார்க்கும்போது அது என்ன நடந்தது, அது அது சுனில் சம்பவத்தை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு குரூ சொன்னார் pawan, குரூஷியல் டெசிஷன் வந்து ஆப்போனண்ட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம பவுன்ஸ் பேக் கஷ்டம், அதே மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். எங்களுக்கும் அதே மாதிரி டெசிஷன் கிடச்சிருந்தா நாங்கள் கூட ஜெயிச்சிருந்துருப்போம். ஸோ அதை கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். And it went against us. கிரிக்கெட்டில் கூட நீங்கள் பாருங்களேன், திடீர்னு ரெண்டு விக்கெட் மிஸ்டேக்கில் விழுந்துன்னா டீமே விழுந்துரும். அதே மாதிரி தான் கபடியில், ஸ்போர்ட்ஸில் வந்து டெக்னாலஜி இருக்கிற வரைக்கும் மிஸ்டேக்ஸே நடக்கக்கூடாது. அப்படி பண்ணால் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷப்படுத்தினா அந்த விதத்தில் I'm happy, fans were very happy, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், கோச் சொன்னார் ஜப்பாரி அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாராம, ஃபாஸ்ட் கேம் இது, நீங்கள் லீடில் இருந்தீங்க எட்டு பாயிண்ட் ஃபஸ்ட் ஹாஃபில், நீங்கள் நீங்கள் நினச்சிருந்தா கேமை ஸ்லோ டவுன் பண்ணியிருக்கலாமே, ஏன் ஸ்லோ டவுன் பண்ணல?
ஸ்லோ டவுன் பண்ணியிருந்தா நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். ஸ்லோ டவுன்னா என்னன்னு தெரியாத உங்களுக்கு சொல்கிறேன். முப்பது செகண்ட் ஒரு ரைடு இல்லையா, லீடில் இருக்கும்போது முப்பது செகண்டும் ரைடு எடுப்பாங்க, நின்றுட்டே இருப்பாங்க கோர்ட்டுக்கிட்ட டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு. அது ஒரு ஆர்ட்டு, அது டைம் வேஸ்ட் பண்ணுறது. அது நீங்கள் சம்டைம் பத்து செகண்டில் போய் ஏர்கோடு தொட்டு வந்துட்டிங்கன்னா கடகடன்னு போயிடும். அது ஸ்லோ பண்ணியிருக்கலாமேன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் pawan சார், லீடு எட்டு பாயிண்ட் லீடு வெரி குட்டு தான், பட் அதுக்கப்புறமும் நாங்கள் லீடு எடுத்தோம் செகண்ட் ஹாஃப்லேயும், அண்ட் ரெண்டு பாயிண்ட் லீடில் இருந்தோம். அப்போ தான் அந்த சுனிலோட இன்சிடென்ட் ஆச்சு, அம்பையரிங் டெசிஷன் எங்களுக்கு இது அகேன்ஸ்டாக போயிடுச்சு. இன்னும் ரெஃபரல் இன்க்ரீஸ் பண்ணும், ஒரு ரெஃபரல்லாம் பத்தாதுன்றார். இப்போ டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மூணு ரெஃபரல் இருக்கும் டிஆர்எஸ், ஒன் டேல ரெண்டு இருக்கும், டி டுவெண்ட்டியில் ஒன்று தான். அது மாதிரி இதில் ஒன்று தானே, அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரி அம்பையரிங் டெசிஷன் ஹியூமன் எரர் வரும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல சுனில் அவுட் பண்ணியிருந்தா நாங்கள் நாலஞ்சு பாயிண்ட் லீடு எடுத்திருப்போம், கேமே வேறு மாதிரி போயிருக்கோம். அதனால் நாங்கள் கிவ் அப்லாம் ஒன்றும் பண்ணல, கண்டினியூஸாக நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணி ஃபைட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அண்ட் நானே ரெண்டு வாட்டி வேறு செல்ஃப் அவுட் ஆகிட்டேன். அந்த செல்ஃப் அவுட் ஆனதுக்கு காரணம் கூட என்னென்னா, ஹெல்ப்பரும்பாங்க, அதாவது கை ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, வெளில போகும்போது வெளில விடாதமா அப்படியே பிடிச்சி பேலன்ஸில் இழுப்பாங்க. லாபியில் லெஃப்ட் லாபி ஆகட்டும், ரைட் ஆகட்டும், பின்னாடி லாபி ஆகட்டும். நேற்று பார்த்துருப்பீங்க, pawan போய் வெளில விழுந்துருவார் ரெண்டு வாட்டி. அப்போது சொல்கிறார் pawan, எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்க பாருங்கள். அப்போ சொன்னார், எனக்கு ஹெல்ப் பண்ணுறவரோட கை ஈரமாக இருந்தது, ஸ்வெட்டு ஸ்வெட்டில் வலிக்கிட்டு போய் விழுந்துட்டேன். நான் மட்டும் இல்லை, சஞ்சய் அந்த மாதிரி தான் அவுட் ஆனார். ஸோ ரெண்டு மூணு பாயிண்ட் இப்படி போயிடுச்சு, வலிக்கிட்டு போச்சு ஸ்வெட்டில், என்ன பண்ண முடியும், அன்ஃபார்ச்சுனேட்டு, அந்த வேர்வையை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. இது மாதிரி நிறைய விஷயங்கள் மூமெண்ட்டை மாறினதுக்கு ரெண்டு வாட்டி நான் வேறு அவுட் ஆகிட்டேன். சங்கரும் அது மாதிரி தான் அவுட் ஆனார் சொன்னார். அண்ட் ஹெல்ப்பரு அவங்கள நம்பி தான் நாங்கள் கை கொடுத்து விளாட்றோம். சம்டைம் இந்த மாதிரி ஆயிடுறது உண்டு, தூக்கிடுவாங்க என்ன வெளில விழாத அளவுக்குன்னு. பட் நேற்று மி மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாரு வருத்தத்தோட. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு மேட்ச் இருக்குது, ஒரே ஒரு மேட்ச் இருக்குது பாக்கி, நீ இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வேறு எடுத்திருக்க, இன்றைக்கி என்ன ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக பர்ஃபார்மன்ஸ்னாரு. அவர் சொன்னார், மேட்ச் சாலிஸ் பாயிண்ட்லும் யா தோசை பாயிண்ட்லும் கியா ஃபரக் படுத்தார், ஜ- ஜப் டீம் ஆடுறீ, நான் நாற்பது பாயிண்ட் எடுத்தோம் என்ன யூஸ் டீம் தோக்கும் போது, நான் நாலு பாயிண்ட் எடுத்து டீம் ஜெயிச்சா தான் எனக்கு ஹாப்பி ஆஸ் அ கேப்டனா ஆஸ் அ பிளேயரா. So I'm not happy, I'm not satisfied, bottom of the டேபிளில் இருக்கும், அது வருத்தமாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, சரி லாஸ்ட் மேட்ச் you Mumba கூட என்ன பண்ணுறதா உத்தேசம், வின்னிங் நோட்டோட போவீங்களான்னாரு, இல்லை எல்லாருக்கும் சான்ஸ் தரேன்னு கொஞ்சம் ஈஸியாக எடுத்துப்பீங்களான்னு. தமிழ் தலைவர் தான் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, நாங்கள் குவாலிஃபை ஆக மாட்டோம்னு தெரியும் அப்படின்னு அப்படிலாம் சொல்ல, அதனால நாங்கள் சரியாக விளையாடலன்ற மாதிரி சொன்னார் நம்ம கோச் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இவர் சொன்னார் pawan ஷா, அப்படிலாம் கிடையாது, எங்களோட எல்லா மேட்சும் எடுத்து பாருங்கள், இருபத்தோரு மேட்சும் ஃபுல்லாக ஃபைட் பண்ணி தான் நாங்கள் தோற்றுருக்கோம். முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் லீடு இருப்போம், சம்டைம் மோமெண்டம் எங்கள் பக்கம் திரும்ப மாட்டேங்குது. ஏன்னா N Y P new young player, experience இல்லை. கோச் சொன்ன மாதிரி நிறையா புது பிளேயரை நடுவில் யூட்டிலைஸ் பண்ணோம், போக போக சரியாயிடும். நாங்கள் எல்லா கேமுமே ஈக்குவலாக தான் எடுத்துப்போம், last game first game qualify ஆனோம் இல்லைன்னா கிடையாது. அண்ட் நாங்களாம் professionals, we do no real game தான் நாங்கள் விளையாட போகிறோம். பப்ளிக் என்ஜாய் பண்ணுவோம், ஃபேன்ஸை என்ஜாய் பண்ண வைப்போம், ஃபேன்ஸ் will be ஹாப்பின்னாரு.
இதுதான் அவங்க சொன்னது, உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் நிறைய நேயர் இப்போ காத்தால போட்டிருந்தேன்ல ரிவ்யூ, அதில் போட்டிருந்தாங்க, சார் தமிழ் காமெண்ட்ரியில் என்ன சார் pawan ஷெராவத்தை இவ்வளோ தாழ்த்தி தாழ்த்தி பேசுகிறாங்க, நீங்கள் தமிழ் காமெண்ட்ரியில் பார்ப்பீங்களா, என்ன பார்ப்பீங்க, அதை பற்றி பேசுங்க, எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல தமிழ் காமெண்ட்ரியில் பேசுறதுன்னு நிறைய பேர் இந்த ஒரு மாதமே சொல்லிட்டு இருந்தீங்க. டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னு ஒரு வீடியோ போடுறேன் அதை பற்றி. என்னை பொறுத்தவரை நீங்கள் எந்த காமெண்ட்ரி பார்க்குறீங்கன்னு கேட்டீங்க. நான் எந்த காமெண்ட்ரி பார்த்தாலும் இதில் வந்து நிறைய இங்கிலீஷ் வேர்டு இருக்கிறதுனால மோஸ்ட்லி இங்கிலீஷ் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் வந்து டோ டச்சு, ஆங்கிள் டச்சு, முட்டியை பிடிச்சாரு, கையை பிடிச்சாரு, காலை பிடிச்சாருலாம் நமக்கு புரியாது. கிரிக்கெட்லேயே அப்படி தான் கவர் டிரைவ், இது நம்ம எப்படி தமிழில் சொல்ல முடியும்? Pull shot, hook shot, bouncer, short pitch, reverse swing, in swing, out swing அப்படின்னு தமிழில் சொல்லவே முடியாது. அந்த கபடிலையோ ஏன்னோ அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிட்டார் அவர், டூ ஆர் டை பண்ணிட்டாரு. டூ ஆர் டை எப்படி தமிழில் சொல்ல முடியும் நீங்கள் சொல்லுங்கள். எனிவே அது ஒவ்வொருத்தர் ஒப்பீனியனை பொறுத்தது. எனக்கு எந்த இதில் நான் கன்வீனியன்ட்டோ அதில் தான் நான் காமெண்ட்ரி பார்ப்பேன். கூடுமான வரைக்கும் தெளிவாக தான் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். அந்த காமெண்ட்ரியில் எப்போதுமே நியூட்ரலாக இருக்கணும், இன்னும் பயஸ்டாக இருக்கக்கூடாது. அது ஒன்று நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நேற்று கூட சொன்னீங்க அர்ஜுனுக்கு நிறையா ஃபேவரிஸ், அவர் தான் சூப்பர் பிளேயர் மாதிரி, pawan ஒன்றும் இல்லாத மாதிரிலாம் பேசுகிறாங்க சார், எங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னுலாம் நிறைய பேர் போட்டீங்க. பட் it happens anyway, பார்ப்போம். அண்ட் நீங்கள் கபடி ரசிங்க, அவ்வளோதான். அண்ட் காமெண்ட்ரி எதுக்கு, உங்களுக்குலாம் அவ்வளோ நாலேஜ் இருக்கு இல்லையா கபடி பற்றி, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் எனிவே என்னோட டேக் அதுதான் அந்த காமெண்ட்ரி பொறுத்த வரைக்கும். நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். நிறைய பார்த்தேன் நானும் தமிழ் காமெண்ட்ரி. ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், opinion differs in matters. So இதுதான் தெலுங்கு டைட்டன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிவு வந்துச்சு. நாளைக்கு தமிழ் தலைவாஸ் மேட்ச் இருக்குது, பெங்கால் கூட நினைக்கிறேன், அது கூட மறந்துட்டு பாருங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் ப்ரிவியூ. எங்கள் கடமை செய்வோம், முடிச்சிருவோம் மூடு விழா இந்த சீசனை. அஃப்கோர்ஸ் பிளே ஆஃப் எல்லாத்துக்கும் ப்ரிவியூ போடுவோம், ரிவ்யூ போடுவோம், Press Conference போடுவோம். அண்ட் எல்லாமே top six team deserving team தான் போயிருக்கு. டாப் சிக்ஸ் உங்களுக்கு தெரியும். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்ப்போம். pawan ஷெராவத் சொன்னதை நான் சொல்லிட்டேன். இருபத்தி ரெண்டு வேறு பாயிண்ட் எடுத்திருக்காரு மனுஷன். What to two. உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.